செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹிஸ்புல்லாக்களினுடைய செயலாளர் நாயகம், அதாவது அதன் தளபதியாக தற்போது கடமையாற்றக்கூடிய நைம் கசிம் அவர்கள் விசேட ஒரு நைம் காசிம் அவர்கள் விசேட ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். காணொலியூடான ஒரு விசேட செய்தி இது. சவுதி அரேபியாவினுடைய முடிக்குரிய இளவரசர் முஹம்மது பின் சல்மான் அவர்களுக்கான விசேட வேண்டுகோளாக விடுக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள், ஒன்றிணைந்து இஸ்ரேல் என்ற பொது எதிரியை தாக்கி அழிப்போம் என்பதுதான் அவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஹிஸ்புல்லாக்களினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தென் லெபனான் பகுதி மீதான தொடர் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தற்போதைய தலைமைத்துவத்தை வகித்து வரக்கூடிய அந்த அமைப்பினுடைய செயலாளர் நாயகம் நயீம் காசிம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே சுன்னி ஷியா என்ற வேறுபா வேறுபாடுகளை புறந்தள்ளிவிட்டு பொது எதிரியாக இஸ்ரேலை கருதி ஒன்றிணைய முன்வருமாறு சவுதி அரசாங்கத்தை தான் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய நச்சு ஆயுதங்களால் உயிரிழக்கும் மனித அவலங்களை தொடர்ந்து நடாத்தி செல்லாமல் நிறுத்துவதற்கு இது ஒன்றே வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதோடு இதற்கு முன்பு இடம்பெற்ற விடயங்களை மறந்து விடுவோம், இனி முன் செல்வோம், ஒன்றிணைந்து ஒரு அணியிலே நிற்போம் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதோடு அவர் தெரிவித்திருக்கிறார், மூன்று விடயங்களூடாக இதனை முன்னகர்த்துவோம். ஒன்று, ஒன்று கூடி கலந்துரையாடுவோம். இரண்டாவதாக இஸ்ரேல் என்ற பொது எதிரியை நாங்கள் அறிவிப்போம். மூன்றாவதாக ஒன்றிணைந்து இது இதற்கு முன்பு நடாத்தப்பட்ட வர்த்தக வணிகங்களை நிறுத்திவிட்டு அவர்களை முடக்குவோம் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இதற்கு பல காரணங்களை அவர் முன்வைத்திருக்கிறார். இஸ்ரேல் தொடர்ந்து அமெரிக்காவோடு இணைந்து உலகளாவிய ரீதியிலே முன்கொண்டு செல்கின்ற தீவிரவாத நடவடிக்கைகளை, பயங்கரவாத நடவடிக்கைகளை வேற்று கண் கொண்டு பார்க்காமல் ஒருமித்த கண்ணோடு பார்ப்பதற்கான சகுனம் அல்லது தருணம் இப்போது உதயமாக இருக்கிறது. அதனை பயன்படுத்திக் கொள்வோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதோடு அவர் இது இன்னும் சில விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். மத்திய கிழக்கிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்களுக்கு உடன் நாங்கள் செயற்படாவிட்டால் இது பாரிய ஒரு பின்னடைவை நமக்குள் ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார். உலகளாவிய ரீதியில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து எந்தெந்த நாடுகளிலே அராஜகங்களை புரிகின்றனவோ அவற்றுடைய பொருளாதாரம் அளிக்கப்பட்டு, மக்கள் குரல்கள் நசுக்கப்பட்டு, அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் சீரழிக்கப்பட்ட வரலாறுகளை தான் பார்க்கிறோம். எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே அதனை தொடர வேண்டுமா அல்லது உடனடியாக நாங்கள் இதற்கு மாற்று திட்டத்தை முன்வைக்க வேண்டுமா என்பதனை நாங்கள் முடிவெடுக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். எனவே ஒன்று கூடி ஊர் அழிப்பானை நாங்கள் அழிப்போம் என்று அவர் மிக முக்கியமான ஒரு அறைகூவல் ஒன்றை விடுத்திருக்கிறார். அது தொடர்பான விரிவான தகவல்களை இன்னும் சில விடயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பாகிஸ்தானுடன் மிக அண்மையிலே சவுதி அரேபியாவினுடைய முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள், பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாப் ஷரீப் அவர்கள், முடிக்குறி இளவரசர் முகமது பின் சல்மானுக்கும் ஷபாப் ஷரீஃப் ஆகியோருக்கும் இடையிலே மிக பெரிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்தானது. அதில் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு விடயம், ஆசியாவிலே அணு ஆயுதத்தை கொண்ட ஒரே ஒரு முஸ்லிம் நாடான பாகிஸ்தான் தன்னுடைய அணு குடைக்குள், பாதுகாப்பு குடைக்குள் அல்லது கவச குடைக்குள் சவுதி அரேபியாவை கொண்டு வந்திருக்கிறது. இரண்டு தேசங்களில் ஒரு தேசத்தை எவரேனும் கை வைத்தால் அது மறு தேசத்தையும் தாக்கியதாக கருத்தில் கொள்ளப்பட்டு இரு தேசங்களும் இணைந்து தாக்கும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் அதனை சிறப்பாக தெளிவுபடுத்தி இருந்தார். அதிலிருந்து புரிகிற ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது சவுதி அரேபியா ஏன் அவசரமாக இந்த திட்டத்தை முன்கொண்டு வருகிறது என்றால், கத்தார் மீதான தாக்குதல் அது அவர்களுடைய இறையாண்மையை பாதித்திருக்கிறது. எனவே சவுதி அரேபியாவிலும் அமெரிக்க தளம் இருந்தாலும் ஏதேனும் ஒரு கட்டத்தில் அது தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டால் இறைவன் பாதுகாக்க வேண்டும். இறைவனுடைய மிகப்பெரிய மாளிகை அங்குதான் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை தாங்கி இருக்கக்கூடிய அந்த புனித பூமி அங்குதான் இருக்கிறது. முஸ்லிம்களினுடைய மிக முக்கியமான கேந்திர நிலையம் அது. ஆகவே அந்த இடம் பாதுகாப்பாக அது இறைவன் எப்படியும் பாதுகாத்துக் கொள்வான். ஏனென்றால் யானை படைகள் திரட்டி வந்தவர்களையே வெறும் கூழாங்கற்களை சொண்டில் செருகி வந்து அழிக்கும் திறனை சிறு குருவிகளுக்கு கொடுத்த இறைவன் அபாபீல் என்கின்ற அந்த சரித்திரத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதனால் அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பாட்டனார் அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற ஒரு விடயம்தான், நான் என்னுடைய ஆடுகளை பார்த்துக் கொள்கிறேன், இறைவன் தன் மாளிகையை பார்த்துக் கொள்வான் என்று. அப்படிப்பட்ட இறுதி நாள் வரை அதனை பாதுகாப்பதற்கான வாக்குறுதி இறைவன் கொடுத்திருக்கிறான் இல்லை. அதனால் அதனை பற்றி அச்சம் கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் சவுதி அரேபியாவோடு பாகிஸ்தான் மேற்கொண்ட அந்த அணு திட்டம் ஒப்பந்தம் என்பது மத்திய கிழக்கில் பாகிஸ்தான் முதல் முறையாக இராணுவ ரீதியாக நுழைவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் என்பது உலகத்திலே மிக முன்னிலையில் இருக்கக்கூடிய விமானப்படைகளை கொண்டிருக்கக்கூடிய மற்றும் தரைப்படைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, தரவரிசையில் மிக முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, இராணுவ பலத்திலே மிகப்பெரிய ஒரு நாடு. இப்படிப்பட்ட ஒரு நாட்டினுடைய உதவியை சவுதி அரேபியா பெற்றிருப்பது என்பது அவர்கள் மிக முக்கியமாக கூற வருவது ஒன்றுதான். இஸ்ரேல் நீ தொட்டால் இங்கே இரண்டு முனை தாக்குதல்கள் உன்னை வந்து சேரும். அது சவுதி அரேபியாவினுடைய மிகப்பெரிய ஒரு சொல் சமராக இஸ்ரேலை சென்றடைந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் நாங்கள் இப்போது ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைமைத்துவத்தினுடைய அறிவிப்பையும் நாங்கள் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அண்மையிலே ஒன்று கூடிய முஸ்லிம் நாடுகளினுடைய தலைமைத்துவங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயமும், ஈரான் ஜனாதிபதியும் அங்கே வருகை தந்திருந்தார். அந்த இடத்தில் குறிப்பிட்ட ஒரு விடயமும், நாங்கள் ஒருமித்து நிற்கிறோம் இனி. ஏனென்றால் கத்தாரும் சவுதி அரேபியாவினும் அதனுடைய தலைமைத்துவங்கள் அமெரிக்காவோடு மிக நெருக்கமாக இருந்தன. அமெரிக்க ஜனாதிபதிக்கு கால் வைத்து செல்வதற்கு மட்டுமல்ல, பின் இருக்கையை வைத்து செல்வதற்கே மிகப்பெரிய ஒரு சொகுசான விமானத்தை வழங்கிய நாடு கத்தார். அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே மர்மஸ்தானத்தை தாக்குவதற்கு முன்பு உளவு தகவல்களை மொசாட் நீங்கள் தாக்க வேண்டாம் என்று இஸ்ரேலை எச்சரித்தும் மொசாடையும் புறந்தள்ளிவிட்டு இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. ஆனால் மொசாட் இன்னும் கத்தார் மண்ணிலே இருக்கிறது. அவர்களுக்கு உளவு தகவல்கள் அங்குதான் கொடுக்கப்படுகின்றன. ஆகவே கத்தார் இவற்றையெல்லாம் பொறித்து கொண்டுதான் இவற்றையெல்லாம் மென்போக்கிலே கடந்து செல்கிறதா என்ற கேள்வியும் மக்கள் எழுப்புகிறார்கள். இது எப்படியோ தன்னை நம்பியிருந்த ஒரு நாட்டை அமெரிக்கா கைவிட்டு விட்டது போன்ற ஒரு செயல்பாடு இது என்பதனால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தலைமையிலான அடுத்த அணி மிக வலுவாக இப்போது மாறுகிறது. அமெரிக்காவோடு இருந்த இந்தியா இப்போது ரஷ்யாவோடு சிநேகம் பூர்வமாக மாற ஆரம்பித்திருக்கிறது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில நிலவிய விரிசல்கள் இப்போது மீண்டும் சகோதரத்துவ வாஞ்சியோடு பார்க்கும் தன்மை ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் சீனாவுடைய நண்பன் ரஷ்யா, ரஷ்யாவுடைய சீனாவுடைய இரண்டு தேசங்களினுடைய நண்பன் பாகிஸ்தான். என்றால் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இருக்கும் போது கூட பாகிஸ்தான் சீனாவோடு தான் கைகோர்த்திருந்தது. இப்போதும் அப்படித்தான். ஆனால் அமெரிக்கா இந்தியாவோடு இருந்தது. ஆனால் இப்போது இந்தியா அமெரிக்காவோடு இல்லை என்ற நிலையாகிவிட்டது. இப்படிப்பட்ட நிலையில் முழு தென்னாசியாவுமே இப்போது ரஷ்யாவோடு கைகோர்த்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே பாகிஸ்தானினுடைய அணுத்திட்ட பாதுகாப்பு வலைக்குள் சவுதி அரேபியா வருவதும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒற்றுமையை ஹிஸ்புல்லாக்கள் வலியுறுத்துவதும் என்பது உலக முஸ்லிம்கள் பல நாள் எதிர்பார்த்த ஒரு கனவாக இருக்கிறது. எங்களுக்குள் அக்கீதா ரீதியான வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இஸ்ரேல் என்ற பொது எதிரி வந்துவிட்டால் நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயற்படுவோம் என்பதுதான் இதனுடைய சாராம்சம். அதனை புரிந்து கொண்டு செயலாற்றுவார்களாக இருந்தால் கண்டிப்பாக இஸ்ரேல் என்ற பொது எதிரி விரைவில் நசுக்கப்படும் என்பது எல்லோரும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. அப்படி நடந்துவிட்டால் மறுமையும் வந்து விடுகிறது என்பது மறுபுறத்தால் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் வெற்றி கொள்ளப்படும், யூதர்கள் வெற்றி கொள்ளப்படுவார்கள், அது மறுமை நாளின் ஒரு அடையாளம் என்று ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இவைகளை வைத்து பார்க்கின்ற போது தொட்டால் துலங்கும் என்று இஸ்ரேல் இவ்வளவு காலமும் நினைத்துக் கொண்டிருப்பது இனி தொட்டால் தூளாகும் என்ற கதையாக வரலாறு மாறுகிறது, எதிர்காலம் மாறுகிறது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.